அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/8/2024 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே பூமிக்காரகனான செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள் இல்லையா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கடவுள் துணை வருவார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடையும் துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் செய்கிறது உங்களுக்கு பலம் சேர்க்கும். நிறைய விஷயங்களுக்கு வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்றுட்டுருக்கீங்க. வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படிலாம் ஒரு சில சமயங்களில் யோசிக்கிறீங்க இல்லையா? அதற்கு நிச்சயமாக இது ஒரு மாற்றம் தரக்கூடிய விதத்தில் இந்த வழிபாடு இருக்குங்க. ஸோ எப்பவும் போல தான் நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், தினமுமே ஒரு தெய்வத்துடைய நாமத்தை 3 முறை சொல்கிறது வழக்கம் தான். அதே மாதிரி தான் இந்த நாளில் முருகப்பெருமானுடைய வழிபாடுனால ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றினு அவருடைய நாமத்தை 3 முறையும் துன்பங்களை தூக்கி எறியக்கூடிய அம்மனாக வழிபாடு செய்கிறோம் நம்ம இல்லையா? துர்க்கை அம்மனுடைய வழிபாடு, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றி அவங்களுடைய நாமத்தை 3 முறையும் சொல்லுங்க. முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல், கடவுள்கிட்ட மன்றாடி கேட்டு பார்த்தா அந்த வேண்டுதல் இருக்கு இல்லையா, அதை வந்து மனசார நினச்சிக்கிட்டு அவங்களுடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல காலம் பிறக்கும். இந்த நாள் அப்படிங்கிறது நவகிரகங்களுடைய அமைப்புனால ஏதோ ஒரு விதத்தில் நல்ல நாளாக இருக்க போகுது. அதை மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேங்க. சிம்ம ராசிக்கு, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நாட்களில் பல போராட்டங்களை தாண்டி வந்துட்டீங்க. இருந்தாலும் இன்ன வரைக்கும் உங்கள் சொந்த கை ஊனி தான் ஏஞ்சி நிற்கிறீங்க. அந்த ஏஞ்சி நிற்கிறப்பவும் நிறைய பேர் தள்ளி விட்டுருக்காங்க. ஒரு நாள் கூட அப்பாடா நிம்மதியாக எனக்கு சாப்பிட்டுட்டு தூங்கலாம்ப்பா அப்படின்ற ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு நாளும் இந்த கடவுள் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உங்களுடைய மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்டாகவே வச்சுப்போமே. வருஷமே முடிய போகுது இல்லையா? 8வது மாதம் முடிய போகுது. ஆரம்பத்தில் இருந்து இந்த மாதம் நமக்கு நல்லதாக இருக்கும், இந்த வாரம் நமக்கு நல்லதாக இருக்கும், இந்த நாள் நமக்கு நல்லதாக இருக்கும், ஏதாவது ஒரு நினப்பில் வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. சிம்மம் அப்படின்னாவே எல்லாருக்கும் பலமாக நிற்கிறீங்க, கரெக்டு. ஆனால் உங்களுக்கு யாரும் பலமாகவே இல்லையே. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பலத்தை வந்துட்டு காலி பண்ணுறதுக்கு மட்டும் கூட்டம் கூட்டமாக மாநாடு போடுறாங்க. முக்கியமாக வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. மேல் அதிகாரியும் உங்களுடைய திறமையை வந்து பயன்படுத்திக்கிட்டு அவருடைய உயர்வுக்கு பயன்படுத்திக்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய வேலையை தான் செஞ்சுதான் ப்ரமோஷன் வாங்கிக்கிறார்.
நட்பு வட்டாரம் அப்படிதான் அவங்களுடைய தேவைக்கு உங்களை பயன்படுத்திக்கிறாங்க. முக்கியமான இடத்துல உங்களுக்கு தேவை அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரு ஆள் கூட இல்லை. அதுதான் போகட்டும், பெத்த பிள்ளைங்க நமக்கு வழிகாட்டுவாங்க, அதுவும் இல்லை. கூட பிறந்தவங்க டடடா டாட்டா அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. வாழ்க்கை துணை அது ஒரு நாளும் நம்மளை புரிஞ்சிக்கல. ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே இருக்கும். எல்லாருக்கும் எல்லாமே வந்துட்டு தப்பாகவும் அமையாது. ஏன்னா தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ஒரு சிலருக்கு ஒரு சில மாற்றங்கள் இருக்கதான் செய்யும். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயமே 75% எல்லாருக்கும் பொருத்தமாகும். இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இப்படிதாங்க உங்களுடைய உறவு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். ஸோ இப்படி இருக்கையில் இந்த நாள் அப்படிங்கிறதாவது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? சிம்மம் பேருக்கு என்னவோ மற்றவங்களுக்கு பயமூட்டக்கூடிய மாதிரி தோற்றம் மட்டும் கடவுள் கொடுத்து வச்சிருக்கான். சில சமயம் நான் மனசு விட்டு நல்லதை பேசினாலையும் எனக்கு தப்பான முத்திரை குத்துறாங்க, அவனா திமிரு பிடிச்சவன். இதுவே சிம்மராசி இந்த பெண்களுக்கு இன்னும் சூப்பர் பயங்கரமான பட்டம் கொடுப்பாங்க. அப்படியே அவங்க அம்மா வீட்டில் கொண்டு வந்த மாதிரி அந்த சிலுப்பு சிலுப்புறா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகை நட்டியோ அதை வந்துட்டு எப்படியாவது உனக்கு காணாமல் போயிட்டா பரவாயில்லையா அப்படின்லாம் ஒரு கூட்டம் சுற்றும். இவன் மட்டும் எப்படி பார்த்தாலே நல்லாவே இருக்காளே அப்படின்னு பெண்களுக்கும், இவனுக்கு மட்டும் எல்லாமே கரெக்டாக இருக்குடா அப்படின்னு ஆண்களுக்கும் சுற்றி இந்த மாதிரி சூழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கும் இல்லையா? இப்படி இருக்கையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி பெற்றலாம். அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பெத்தவங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் சிம்ம ராசி என்ன யோசிக்குனாக்க, நம்மளுடைய அப்பா அம்மா நம்மக்கிட்ட மட்டும் பாசத்தை கம்மியாக காட்டுறாங்க அப்படின்னு யோசிக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் அவங்களோட பெற்றோர்கள் வந்துட்டு மூத்தவங்களுக்கோ இளையவங்களுக்கோ கொஞ்சம் பாசம் அதிகமாக காட்டுவாங்க. உங்களுடைய நினப்பு உண்மைதான். ஏன் அப்படின்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வலிக்குதுங்கிறத நீங்கள் வெளிப்படுத்துறதில்ல. அவங்க என்ன நினச்சிடுறாங்க, ஓ நம்ம பிள்ளை நல்லா நல்லா இருக்குது அப்படி. ஆனால் நீங்கள் நம்மளுடைய கஷ்டம் நஷ்டம் தெரிஞ்சால் அப்பா அம்மா வருத்தப்படுவாங்கன்னு மறைக்கிற விஷயம் அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிருது. ஸோ உங்கள் மேலேயும் தப்பு இல்லை, அவங்க மேலேயும் தப்பு இல்லை. ஏன்னா அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட பிள்ளையை தான் வந்துட்டு ஏதாவது ஒரு விதத்தில் சரி பண்ணி விட்டுடணும்னு பார்ப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான். அடுத்த வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் மேம்பாடு அடையும். சிம்ம ராசி சேர்ந்தவங்க வியாபாரம் சரிங்களா, நல்லபடியாக இருக்க போகுது. அடுத்ததான் வேலையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, உங்களுக்கு கூட பணிபுரியுறாங்க இல்லையா, அவங்கள பற்றின புரிதல் அதிகரிக்கும். அதே மாதிரி நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு கூட இருக்கிறவங்கள பற்றின புரிதலை இன்றைக்கி வந்து கடவுள் காட்டி கொடுத்துருவார். நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்க கூட நீங்கள் இருக்கலாமா இருக்க வேண்டாமா, அவங்கள வச்சுக்கலாமா வைக்கக்கூடாதா, அடுத்ததான் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் இருக்கு இல்லையா, அது கைக்கூடி வரும். உலக வாழ்க்கையை பற்றின புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படுங்க. நீங்கள் இத்தனை நாளாக ஒரு மாதிரி நினச்சிருப்பீங்க இந்த உலகத்தை, அதாவது உண்மையோ அது பொய்யோ அப்படின்ற ஒரு புரிதலை இன்னைக்கு கடவுள் உங்களுக்கு காட்டி கொடுத்துருவார். வெளியூர் பயணங்கள் மீதான ஆர்வம் உண்டாகும். கொஞ்ச தூரம் போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா, அந்த மாதிரி. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுப்புகள் மேம்பாடு அடையும். ஆகமத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. உங்களுக்கு ஆதரவும் அன்பும் பெருகி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு உற்சாகமான நாளாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்கள் வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பாடு அடையும். அதை நினச்சி வருத்தப்பட்டீங்க இல்லையா, அம்மா குணமாயிடுவாங்க. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களாலையும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதாவது உங்கள் வாழ்க்கை துணை பக்கபலமாக நின்னாங்க அப்படின்னாவே எல்லாமே சரியாயிடுங்க. இது உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஏன் புருஷன் அப்படி, ஏன் பொண்டாட்டி இப்படி அப்படின்னு அவங்க வந்து உங்கள் பக்கம் நிற்கும் போது யானை பலம் வந்துடும் உங்களுக்கு. பார்க்கறதுக்கு என்னமோ சிங்கம் தான், பலத்தில் வலிமையில் வேகத்தில் ஒவ்வொரு மாதிரி குணாதிசயங்கள் வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் பக்கத்தில் நிற்கிறப்போ உங்களுக்கு சிறக்கும். அடுத்த உறவுக்காரங்களால் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு வீண் பழிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. வியாபாரத்துலேயும் வீண் செலவுகளால் மனசு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுடைய வழிபாடு, துர்க்கையம்முடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவருடன் சேர்த்து சிவபெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த எதிர்ப்புகளை எல்லாமே வெற்றிகரமாக முறியடிக்க போகிறீங்க. வியாபாரத்தை சீராக நடத்த போகிறீங்க. காலில் பட்ட அடிக்கு கட்டு போடுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் கடுமையான போட்டிகளை சந்திச்சு வந்த நீங்கள் இந்த நாளில் உங்களுக்கு இருந்த போட்டிகளை அசால்ட்டாக சமாளிக்க போகிறீங்க. கல்வியாளர்களாக இருக்கீங்க, மருத்துவர்களாக இருக்கீங்க, வழக்கறிஞர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது மேன்மை அடையும். வெளி வட்டாரங்களில் உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. அடடா அப்படின்ற அளவுக்கு மற்றவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அள்ளி தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் அமைஞ்சிருக்கு. மேலும் பேசினாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க 3 பேரும் சேர்த்தது தானே சிம்மராசி. அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரங்களே உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே ஒத்துழைப்பான நாளாக இருக்க போகுது. அந்த ஒத்துழைப்பு நிலச்சி நிற்கணும் அப்படின்னாக்கா வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. அந்த அலைச்சலை தவிர்க்கிறது உங்கள் கையில் இருக்குங்க, உங்களால் முடியும்.
மேலும் இந்த நாளில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்கள் வேலையை எளிமையாக நிறைவேற்றிப்பீங்க, வருமானம் அதிகரிக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னாக்கா எல்லாமே வெற்றி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் கொஞ்சம் குழப்பத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எதுலேயுமே ரொம்ப டீப் திங்கிங் வேண்டாம். மேலும் இந்த நாளில் நீங்கள் புதிய முயற்சிகள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதை தள்ளி வைப்பது உங்களுக்கு நல்லதுங்க. குறிப்பிட்டு சொல்லணுனாக்கா உங்களுடைய செயல்பாடுகளில் பதற்றத்தை தவிர்ப்பது நல்லது. மேலும் ஒரே வரியில் சொல்லணுனாக்கா உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது பொறுப்புகள் கூடக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஆதரவு நிறைந்த நாளாகவும், உங்களுடைய செயல்பாடுகளை தெளிவு இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும், உங்களுடைய தேவைகளை நீங்களே அறிந்து திட்டமிட்டு வெற்றி பெறக்கூடிய நாளாக எல்லா விதங்கள்லையும் சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சிறப்பாக இருக்கணும். அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து மறக்காமல் ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து, முருகப்பெருமானே, என்னோடய கஷ்டங்கள் நஷ்டங்கள் உனக்கு தெரியாமல் இல்லை, என்னோடய கஷ்டங்களுக்கு கூடவா, என்னோடய நஷ்டங்களுக்கு பொறுப்பேற்றுக்கிற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, நான் உழைச்சி முன்னேறிக்கிறேன். நீ வந்துட்டு கொட்டி கொடுக்க வேணாம், அள்ளி கொடுக்க வேணாம், கிள்ளி கொடுக்க வேணாம், எனக்கு வாய்ப்பை கொடு, எனக்கு தெம்பை கொடு, நான் உழைக்க ரெடி அப்படின்னு வேண்டுங்க. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சொந்த உழைப்பில் தான் வாழ்க்கையை நடத்துவீங்க, சொந்த உழைப்பில் தான் குடும்பத்தை பார்த்துப்பீங்க, சொந்த உழைப்பில் தான் இப்போ வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவியும் செஞ்சுக்கிட்டு வரீங்க. ஏமாத்துறது தெரியாதவங்க, சூதுவாது தெரியாதவங்க. இதனாலவே பல இடங்களில் அசிங்கம் அவமானம் பட்டு இப்போ வரைக்கும் சிங்கம் மாதிரியான தோற்றம் இருந்தாலும் வாய்ஸ் கூட வெளியே கொஞ்சம் எனக்கு வலிக்குது, எனக்கு பிடிக்கல, இப்படி உங்களுடைய உணர்வுகளை கூட வெளிக்கொண்டு வர முடியலை. காரணம், நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அதனால் வரக்கூடிய பாதிப்பு நம்மளை மட்டும் பாதிக்காது, நம்ம குடும்பத்தை பாதிக்குன்ற ஒரு உணர்வு. உங்களுடைய நல்ல மனசுக்கும் உங்களுடைய கனிவான செயல்பாடுகளுக்கும் கடவுள் துணை நிற்பாங்க. எல்லா விதத்துலேயும் நல்லது நடக்க போகுது. நல்ல காலம் பிறந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கலாமேன்னு சொல்லி நானும் அந்த முருகப்பெருமான் கிட்ட, துர்க்கை அம்மன் கிட்ட, சிவபெருமான் கிட்ட வழிபாட வைக்கிறேங்க. சகலமும் சிம்ம ராசிக்கு நல்லதாகவே நடக்கட்டும். இவ்வளோதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க சிம்ம ராசிக்காரங்க. இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு கடவுள் இப்படி தாங்க கொடுத்துருக்காங்க. நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் புது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாதகத்தை பற்றி கொஞ்சம் மாறுபடும். 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். ஒரு சில விஷயங்கள் மட்டும் மாறுபடுங்க. அதையும் நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்தாவே முன்னெச்சரிக்கையாக தற்காத்துக்க முடியுங்க. இன்றும் என்றும் இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் வாழ்க வளமோடு நலமோடு, எண்ணம் போல் உங்களுடைய செயல்பாடுகளும் கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்லதே நடக்க போகுது, நல்லது மட்டுமே நடக்க போகுதுங்க. நன்றி, வணக்கம்.